இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி இது ஆர்த்த கதைக்கிற என்ன ஒன்றுமே தெரியாமல அடுத்த டியூஷனுக்கு போகணும் உள்ள.
ரைட்.
அதுதான் பெரிய பிரச்சனை. ரைட், உங்களா அந்த நாளையில நாங்கள் அந்த கனடால தனியா வீடியோ ஓட்டு இருக்கேன். ரைட், sinnappedi சொந்தங்கள் எல்லாருக்குமே வணக்கம். நாங்கள் தொடர்ந்தும் இந்த வீடியோ செய்யறதுக்கு உங்களோட ஆதரவு மட்டும்தான் எங்களுக்கு ஒரே நம்பிக்கையா இருக்கு. இழப்பதற்கு எதுவும் இல்லை எங்கள்ட கையில என்ற வழியாக தொடங்கி இருக்கிறோம். தொடர்ந்து உங்களோட சப்போர்ட் வேணும் எங்களுக்கு. தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் பார்க்குறீங்களா, நான் சப்ஸ்கிரைப் பண்ணல. அப்ப சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் தெம்பு வரும். அதே நேரத்துல இந்த வீடியோ வந்து உங்களுக்கு தெரிஞ்சாக்கள், நண்பர்கள், உறவினர்கள், தெரியாதாக்கள் எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அந்த கருத்தை வந்து என்னன்னு கொமெண்ட்ல போட சொல்லுங்க கட்டாயம். இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி என்ன நேரம் இருக்கு,
சொல்லு சொல்ல வந்தது முக்கியமான
முக்கியமான விஷயத்தை பற்றி நான் தொடங்கிட்டேன். நீங்க வேற
நான் ஐயோ இந்த ரோட்டில் ஓடையில ஆங்கில
ஏன் நேரம் லேட்டா? ஏன் பள்ள முடியாது?
பள்ளம் பொட்டி என்றாலும் விழுந்தெழும்பி வரலாம்.
அப்ப என்ன ஆக்சிடென்ட்?
ஆக்சிடென்ட் இல்லையாப்பா. ஆக்சிடென்ட் என்றாலும் அவங்க விலத்தி விடுவாங்க, போலீஸ்காரங்க பாதைகளை விலக்கி விடுவாங்க.
அப்ப என்ன ரோட்டுக்கு என்ன நல்ல காப்பர் ரோடு போட்டு கூடாது, வாரத்துக்கு என்ன உங்களுக்கு பிரயோஜனம்?
எந்த ரோட்டில் பார்த்தாலும் எங்க பார்த்தாலும் சனமா கிடக்கு. ஏன் சனமா கிடக்குன்னு பார்த்தா ஒரு
ஏதாவது திருவிழா சீசன் தானே, திருவிழா சீசன் ஜனம் நிற்கும் தானே.
திருவிழாவே பெற்ற சத்தியமா நம்ம கோயில்கள்ல நடக்கிற திருவிழாவே பெற்ற
அப்படியே சுத்தி வர வேண்டியான கோயில். அதான் திருவிழா நடந்தே பின் வீதிகளால வந்தீங்கன்னா வரலாம்.
அப்படி வரலாம். ஆனா இது வந்து விரையலாம்ப்பா.
என்னப்பா
அதுக்கு பொறுப்பானாக்கள் அதுக்கான சரியான இதை செய்யணும் இல்லை. அதால நாங்கள் இப்ப போக்குவரத்து செய்கிற ஆட்களுக்கு சரியான இடையூறா இருக்கு.
என்ன பிரச்சனையா? பிரச்சனையா சொல்லுங்க.
பிரச்சனை தெரியாதோ?
இல்ல என்ன ஏதாவது தெரியாது.
பிரச்சனை தெரியுமோ தெரியாதோ? நான் வேலைக்கு வராத காரணம் இதான், இதுதான்.
என்ன என்ன பிரச்சனை சொன்னீங்கன்னா அதையே கதை சொல்லலாம். வந்து
என்ன பிரச்சனைடா, இந்த டியூஷன் இருக்கல்லோ, டியூஷன் பிள்ளைகள் பேரண்ட்ஸால ரோட்டு முழுக்க அப்படியே நிரம்பி கிடக்குது.
அச்சோ
மோட்டார் சைக்கிள், சைக்கிள், பிள்ளைகளை முன்னுக்கு வச்சோண்டு பேரண்ட்ஸ் பிள்ளைகளை தான் வந்திருக்கிறோம்.
பின்ன அதுதான் சரி.
அப்ப ரோட்டில் எப்படி நாங்கள் வாரோம்?
அது
வாகனங்கள் போதப்பா, அந்த அடிச்சு கொள்ற ஆட்கொல்லியும் அதை அந்த டிப்பர்கள் கார்கள் அதை அப்ப அதாலாம் லேட்டா வந்து நான் குறை நிற்காத, சரி குறை நிற்காதங்கோ, அதாலாம் நான் லேட்டா வந்தேன்.
அதுண்டா சரிதான். எனக்கு இல்லை அவங்க சொல்லுங்க. ஏய்,
நீங்களும் அதில் அனுபவப்பட்டிருப்பீங்க.
இதெல்லாம் எங்கண்ட வீடியோக்கள் நாளுக்கு நாள் வருவது இல்லை. தயவு செய்து இந்த ரோட்டுகளை கொஞ்சம் பார்த்து கொள்ளுங்க.
இல்லை அதான் நான் ஆக்சிடென்ட்னா போலீஸ்காரர் அதை வந்து பாதையை சரியா கிளியர் பண்ணி தருவாங்க.
சரியா? உடவினம் திருவிழா இருந்தாலும் கோயில்காரன் பார்த்துக்கிட்டு செய்யணும்.
விடுவாங்க.
அவன்கிட்ட போய் கதைக்கலாம். இது ஆர்த்த கதைக்கிற என்ன கதைக்கிற ஒன்றுமே தெரியாம ரைட். அப்ப இன்றைக்கு என்ன விஷயத்தை பற்றி கதைக்க போறோம்னா, இந்த தனியார் கல்வி நிறுவனங்கள் உண்மையிலேயே ஒரு பெரிய பேச வேண்டிய ஒரு பிரச்சனை.
சொல்லப்ப சொல்லு.
நிறைய காலமா இதை பற்றி ஒவ்வொரு காலத்துக்கு காலம் இதை பற்றி பேசுறதும் அதை தாண்டி நிறைய விடயங்கள் நடக்கிறதுமா போய் கொண்டிருக்குது. அப்ப நாங்கள் இந்த விஷயத்தை பற்றி ஒருக்கா தெளிவா பார்ப்போம்ன்றதுதான் எங்கள்ட நோக்கம். அப்ப பள்ளிக்கூடத்தை பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடத்துக்கு ஒரு முறை இருக்குது. 7 மணியிலிருந்து 8 மணி மட்டும் ஒரு ரோட்ல வந்து போலீஸ் அதிகாரி ஒரு ஆள் நிற்பார். ரோட்ல இருக்கிற பள்ளிக்கூடம் வேணா போலீஸ் அதிகாரி நிற்பார். அவர் வந்து பிள்ளைகளை ட்ரெயின் பண்ணி இருப்பினா அதுக்கேற்ற மாதிரி அந்த விஷயங்கள் நடக்கும். சரி, ஆனா இங்க வந்து அந்த இதுவும் இல்லை. பிள்ளைகளை தான் நடுவில் விட்டுட்டு ஒரு பொறுப்பார் ஒரு சார் இப்ப ஒரு நாளைக்கு ஒரு சார் நிற்பார். அதால இதால வாகனம், அதுவும் பின்ன டைம் மாறி மாறி வாகனங்கள் வந்து கொண்டிருக்கிற நேரம் இவேல் பேரண்ட் வந்து நிற்கிறது. பேரண்ட்ஸும் லேசுப்பட்ட ஆக்கள் இல்லை. தஞ்சை உள்ளே தான் முதல் ஆதாயத்தோட ஏன் உள்ள நடந்து வெறுத்தார்.
ஆ
தஞ்சை உள்ளே தான் தான் முன்னூறு பேருங்க கொண்டே அதுக்குள்ள ஓட்டி வச்சிருக்கிறது. மோட்டர் சைக்கிள் வச்சிருக்க வந்து பிள்ளைகள ஏறணும் டக்குன்னு. ஏன் தெரியுமா அது என்ன அவசரம் தெரியுமா? ஏன்னா அடுத்த டியூஷனுக்கு போகணும் பிள்ளை.
ஆ ரைட் ரைட்.
அதுதான் பெரிய பிரச்சனை.
ஆ
இந்த டியூஷன்ல இருந்து அடுத்த டியூஷனுக்கு கொண்டு போய் விடுறதுக்காண்டி வந்து நிற்கிறது. நான் தான் இந்த பிள்ளைய தான் முதல்ல கொண்டு போகணும் சண்டை பிடிச்சோன்னு நிற்கிறது.
இப்ப நான் ஒரு ஒரு விஷயம் சொல்றேன்.
ஆ
இப்ப எல்லா ரோட்லயும் வந்து சன நெரிசல் கூட, சரியா?
ஆ ஆ
இப்ப ஒரு 10-15 வருஷத்துக்கு முதல் மோட்டார் பைக்கில் பாவனை வந்து ஒரு ஒரு அளவா தான் இருந்தது, சரியா?
ஆ ம்
இப்ப வந்து எல்லா வீடுகளிலையும் வந்து எத்தனை பேர் இருக்குனையோ அத்தனை பேருக்கு மோட்டார் சைக்கிள்,
அதுக்கு அதிகமா அதிகமா தான்.
அதுக்கு அதிகமா. ஆனா ஆரம்பத்துல வந்து சைக்கிள் தான் இருந்தது, எல்லா வீட்லயும் சைக்கிள் இருந்தது. இப்ப மோட்டார் சைக்கிள் இருக்கிறபடியா இதுல பக்கத்துல ஒரு ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற கடைக்கும் மோட்டார் சைக்கிள் தான், 50 கிலோமீட்டர் உள்ள இடத்துக்கும் மோட்டார் பைக்கிள் தான்.
ம் மோட்டர் சைக்கிள் தான், மோட்டார் சைக்கிள் தான்.
மோட்டார் பைக்கிள் ஓடுறது பிள்ளையாண்டு இல்லை.
ஆ
ஆனா இந்த சன நெரிசல்ல வந்து அதை பார்த்து ரோட்டுல போய்க்க நாங்கள் அவதானமா போற விஷயங்களை.
ஆ
அப்ப இதே கட்டத்துல இந்த டியூஷனுக்கு இறக்கி போட்டு நிக்கிற பேரண்ட்ஸுகள், அதை மறைச்சு குறுக்க போற பிள்ளைகள், அப்ப இந்த பிரச்சனைகளால வந்து சரியான சிக்கலா கிடக்கப்பா.
ம் ஆ ஆ ஆ அது சரி சரி, அதுதான் அப்படி இருக்குன்னு பார்த்தா இப்ப டியூஷன்கள் எல்லாமே சரியா நடக்குதா என்ற ஒரு கேள்வியும் இருக்குதானே.
ம்
அப்ப எந்த நிறுவனமா இருந்தாலும் ஒரு கோயிலா இருந்தா அதுக்கு ஒரு நிர்வாகம் இருக்குது, அதுக்கு ஒரு பதிவு இருக்குது, அரசாங்கத்துக்குள்ளதான் அது வருது. சரியா? ஒரு கடையை வந்து ஒரு பொட்டி கடையை நான் போட போறேன்னாலும் ஒரு பதிவு இருக்குது, அதுக்கு கீழே அந்த சட்டம் இருக்கு, அதுக்கு கீழே தான் வைக்கலாம். ஆனா டியூஷனுக்கு ஏதாவது வரமுறை இருக்குதான்னு பார்த்தா இல்லை.
இல்ல அவங்களுக்கு பதிவு இருக்கு. தனியார் கல்வி நிறுவனங்கள்ட்ட அதே இதுகளுக்கு வந்து அது சரியான பதிவு இருக்கு.
அது இருக்குது. ஆனா இப்ப நிறைய பேர் அதை பதிஞ்சு செய்யறே அதை இறுக்கமா பாக்குறது இல்லை.
ஆ சில பேர்
அப்ப வீட்டுல வச்சு செய்வினா ஒரு 4 பிள்ளைகள் கூட வருதுன்னா வீட்டு பக்கத்துலயே ஒரு ஹோட்டல்ல போட்டுட்டு அது பிறகு அந்த இடம் ரவிக் தான் ஒரே உழைப்பகம்.
ஹோட்டல் அடிச்சு டியூஷன் உழைப்பகம் உழைப்பகமாக்கி எல்லாரும் வச்சிருக்கு. அதான் இதுல என்ன இதுண்டா உழைப்பகம்.
சரஸ்வதி உழைப்பகம். அவ அப்படியா போய்கொண்டிருக்குது. இதுல மெயினா பார்த்து நாங்கள் என்ன முந்தி காலத்துல பார்க்கோம்.
சரி, சொல்லு.
முந்தி காலத்துல எப்படி இருந்த இந்த டியூஷன் பண்பாடு எப்படி தொடங்கினா, முந்தி காலத்துல ஒரு ஏ லெவல் எடுத்துட்டு இல்லாட்டி ஓ லெவல் எடுத்துட்டு ஒரு அக்கா இருப்பா, இல்லாட்டி படிச்சு கொண்டு இருக்கிற அக்கா ஒரு ஒரு தெருவுக்கு ஒரு ஆளுன்னாலும் இருப்பா, ஒரு ஏரியாவுக்கு ஒரு ஆள் இருப்பா. அவாட்ட எல்லாரும் போறது ஃப்ரீ டைம்ல இருந்து விளையாடுறது முதல்.
படிப்பிப்பா. ஓ
எல்லாரும் சேர்ந்து விளையாடுறதுதான் முதல் வேலை. விளையாடி போட்டு அப்புறம் பெரிய காலத்து டியூஷன் பண்றதுக்காண்டி சரி அவாட்ட கேட்டு படிங்கன்னு சொல்லி அப்ப அனுப்புறது.
ம்
அப்படி அப்படி அனுப்புறது. அதுல ஒரு சமூக ஊடாட்டம், ரைட், ஒரு ஒரு அந்த உறவை கட்டி எழுப்புறது, குடும்பம்ன்றதை தாண்டி இன்னொரு ஆக்களோட வந்து கதைக்கிறது, பேசுறது, அப்படியான ஒரு விஷயம் அந்த மாதிரி ஒரு ஹாப்பியா இருக்கும். ஒரு பொழுதுபோக்கு. அது வந்து படிப்புன்றது அங்க மெயினா இருக்கு. அது ஒரு பொழுதுபோக்கு, ஒரு பிரியோசனமான ஒரு பொழுதுபோக்கு, ஒரு பயனுள்ள பொழுதுபோக்கா வந்து இந்த விஷயம் இருந்தது. அது இப்ப வந்து அதை வந்து அடுத்த கட்டத்துக்கு போய் காசு கட்டி நாங்கள் படிக்கணும் என்ற நிலைமை வந்துடுது.
அதுதான் இப்ப காசு உள்ளவன் வந்து எத்தனை டியூஷனுக்கு அது பர்சனல் கிளாஸ் சொல்லி ஒரு ஒரு இங்கிலீஷ் பேரை வச்சு வரையறைப்படுத்தி இருக்கு.
அது வேற லெவல். அதுக்கு எங்க பதவி விட தெரியல,
பர்சனல் கிளாஸ்னா வீட்டுல போயிட்டு நாங்கள் கொண்டு போய் வீட்டுல இறக்கி விடணும்.
வீட்டுல இறக்கி விடணும்.
அதே ஒரு மணித்தியாலம் மாசத்துல இவ்வளவு, ஒரு மணித்தியாலம் படிப்பிச்சா மாசத்துல இவ்வளவு வாங்க. காசு உள்ளவன் வந்து அப்படியே படிப்பிச்சு கொண்டு போறான். காசு இல்லாதவர் லோனுக்கு காசு எடுத்து டியூஷன் காசு கட்டுறது, கூலிக்கு வேலை போய் அந்த காசை கொடுத்து பிள்ளைகள்ட்ட நலனுக்காக அவைகள் அதை கட்டி படிப்பிக்கிறது.
கட்டணும்.
பிள்ளைன்றதில்லை. கல்வி தனியார் கல்வி நிலையங்களால வளர்ந்தாக்கள் நிறைய பயன் அடைஞ்சாக்கள் நிறைய பேர் இருக்கிறேன்.
அது சரி, அதுதான்.
ஆனா நீங்க சொல்ற மாதிரி
அது தரவெடுக்கணும் தான், நிறைய பேருன்னு சொல்லிடலாம்.
அதுதான் நீங்க சொல்ற மாதிரி ஒரு முறையான இது இல்லை. சரி, காசு இல்லாதவனுக்கும் ஒரே இதுதான், காசு உள்ளவனுக்கும் ஒரே ஃபீஸ் தான்.
உள்ளூர மாடு உள்ளூர்ல உழுவும், படிக்கிறவங்க எங்க போனாலும் படிக்கும், தெரியும்.
அதுதான் அதுதான்
அப்ப இது மட்டும் இன்னொரு பக்கம் இது ஒரு ஃபேஷன்.
ஃபேஷன் ஆயிடுச்சு.
இப்ப பிள்ளைகள் ஒரு 10 பிள்ளைகள் நிக்குதுன்னு வைங்க, போய் கேட்டு யார் யார் பிள்ளைகள் டியூஷனுக்கு போறாங்கன்னா டியூஷனுக்கு போகலைன்னு சொல்ற புள்ள சுட்டியா கூனி குறுகி ஏதோ அந்த கஷ்டத்தால போகாம நிக்கிறேன் மாதிரி.
சரியா
மற்ற பிள்ளைகளும் அப்படித்தான் நினைக்கிறேன்.
போவாங்க.
டியூஷனுக்கு ஒரு பிள்ளை போகலைன்னா முந்தி நாங்கள் என்ன படிக்கிற காலத்துல ஒரு ஆள் ரெண்டு பேர் தான் டியூஷனுக்கு போயிட்டோம்.
ம்
அது யாருன்னு பார்த்தா பள்ளிக்கூடத்துல படிக்காதபடி என்ன படிக்காத பிள்ளை தானேப்பா டியூஷனுக்கு போகும்.
அதுதான்
இப்ப யாருன்னு பார்த்தா எல்லாருமே டியூஷனுக்கு போயிடும். அப்ப அந்த முந்தி வந்து நாங்க டியூஷனுக்கு போயிட்டு டியூஷனுக்கு போகாம இந்த ரிசல்ட்ஸ் எடுத்துட்டாங்கன்னு பெருமையா பாக்குறது. அவன் டியூஷனுக்கு போறல நல்ல ரிசல்ட்ஸ் எடுக்கிறான்ற டியூஷனுக்கு போகாம பெருமை. இப்போ டியூஷனுக்கு போகாவிட்டா அது ஒரு இலக்கார மாதிரி, இவன் டியூஷனுக்கு போற இல்லையா, ஏன்னா படிப்புல அக்கறை, டியூஷனுக்கு போனா தானே அக்கறை.
டியூஷனாக போறேன்.
ரெண்டா இப்போ மற்ற பொருளாதாரத்தை திருப்பி பார்ப்போம். திருப்பி பொருளாதாரத்தை பார்க்க கிட்டத்தட்ட ஒரு பாடத்துக்கு வந்து 200 ரூபா குறையாம எடுக்கணும்.
ஓ ஓ
அப்ப சாதாரணமா இப்ப என்ன கொடுமைன்னா நர்சரியில இருந்தே டியூஷனுக்கு விட்டாங்க.
ரைட், சரி. உண்மைக்கு அது ஒரு கொடுமை
ஆனா நான் பழகிறதுக்கு ஒரு டீச்சர், பாட்டு சொல்லி கொடுக்கறதுக்கு ஒரு டீச்சர், அப்புறம் டான்ஸ் ஆடுறதுக்கு ஒரு டீச்சர், ரெண்டு பிள்ளைய வந்து நிம்மதியா இருக்க விடுறது இல்லை முதல்.
உண்மைக்கு. இப்ப 2+3+4+ சொல்லி முன்பள்ளிகள்ல வந்து சேர்க்கணும். அதுகளுக்கு எவ்வளவு ஆடி பாடி மண் விளையாடி உலாவி திரிகிற வயசுல படிப்பை இப்பவே டியூஷனுக்கு கொண்டு போகலப்பா நேசருக்கு.
அதையே நாங்க கேள்வி கேட்கறதுக்கு இருக்கிறோம். அந்த வயசுல போய் படி. அதுதான் அந்த கல்வி உளவியல்ல வந்து எழுத்த வந்து நாங்கள் 6 வயசு பிறகுதான் அறிமுகப்படுத்தணும் பண்ற இது இருக்குது. அப்ப ஆனா இங்க 2ஆம் வயசு 3 வயசுலயே வந்து எழுத்த பழக்கிறதுக்கு நிக்கணும் இல்ல.
அதான் அதான் இல்ல சரியா.
அதுவும் இங்கிலீஷை படிக்கணும் டக்குன்னு.
இப்ப நான் ஒரு தகவல் சொல்றேன். இப்ப 2 வயசு 3 வயசு 4 வயசு பிள்ளைகளுக்கு வந்து முதல் மண் விளையாட்டு, அந்த கிளே என்று சொல்ற அந்த பொருட்களை கொண்டு அந்த கையில வந்து அசைக்கிறதுக்கான ஒரு செயற்பாட்டைத்தான் அந்த வயசுல கொடுக்கணும்.
ம் ம் விரல்களை வந்து அசைச்சு.
அதுக்கு பிறகுதான் பென்சில் பிடிச்சு அந்த பிள்ளை வந்து ஆனா எழுதவோ இல்லாட்டி படங்கள் கீறவோ அதுக்குத்தான் பயிற்சி கொடுக்கிறது இந்த கை விரல்களுக்கு.
ஆ ம் அது சரி.
ஆனா இப்பவே கொண்டு போய் ஆனாவில இருந்து அகைனம் மட்டும் எழுது, 1ல இருந்து 10 மட்டும் எழுது, 1ல இருந்து 100 மட்டும் சொல்லு அப்படி என்று சொல்லி சின்ன வயசுல வந்து நாங்கள் திணிக்கிறோம் பிள்ளைகளுக்கு.
ம் ம் திணிக்கிறோம்.
அப்ப அந்த பிள்ளைகளுக்கு மைண்ட் வந்து ஃபுல்லா ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருக்கும்.
அப்ப நாங்கள் ஒரு ரெண்டாம் ஆண்டு மூன்றாம் ஆண்டுலயே ஒரு பிள்ளைய டியூஷனுக்கு அனுப்பினா அதுக்கு என்ன டியூஷனுக்கு போறதும் மழமை வாழ்க்கையோட நான் பிறந்த பிள்ளைன்னா டியூஷனுக்கு போகணும், பள்ளிக்கூடம் முடிய பறக்கணும், சும்மா சாப்பிடவாதி சாப்பிடவாதி பறந்து போய் டியூஷன்ல இறங்கணும்ன்ற ஒரு கலாச்சாரம் வந்து இப்ப வந்துட்டு அது ஒரு நாகரிகமா வந்து எங்க மத்தியில வந்து வருது.
வாழ்க்கை வளமை, நாகரீகம்
அது கௌரவம், பேரண்ட்ஸுக்கு வந்து கௌரவம். அது என்ன பிள்ளை அந்த டியூஷனுக்கு போறான், இந்த டியூஷனுக்கு போறான், அங்க போறான், இங்க போறான்னு கதைக்கிறது தான் பேரு பேரண்ட்ஸுக்கு. அப்ப அது வந்து ஒரு பெருமையாக வந்து கருதப்படுது. இதுல வந்து நிறைய ஸ்ட்ரெஸ் தான் மிஞ்சி நிற்குது, பிள்ளைகளுக்கும் சரி பேரண்ட்ஸுக்கும் சரி.
ஸ்ட்ரெஸ் தான்.
ஒரு மன அழுத்தத்தோட அனுபவம். பள்ளிக்கூடத்தை இப்ப டியூஷனுக்கு பிள்ளைகளை ஏத்த வெறியினம்டா சும்மா வரையில ஏன் அங்க திரும்பி இங்க ஓடி இப்படி வெறியினம்டா அவ்வளவு மன அழுத்தம். இங்க இருந்து டைமுக்கு அந்த பள்ளிக்கூடத்துக்கு ரக்கம், இந்த டியூஷன்ல இருந்து அந்த டியூஷனுக்கு ரக்கணும், அப்புறம் அங்க இருந்து ஏத்தணும், வீட்டை உடந்து விடணும், அப்புறம் அடுத்த நாள் ஹோம்ஒர்க் செய்யணும், அப்புறம் அடுத்த நாள் பள்ளிக்கூடம் அனுப்பணும். அப்ப இப்படியான பிரச்சனைகள் நடந்து கொண்டு இருக்குது.
முதுக்காக போன வருஷம் 2024ஆம் ஆண்டு அரசாங்க அதிபர் மதிப்புக்குரிய பிரதீபன் ஐயா அவர்கள் வந்து ஒரு கூட்டத்தை வச்சு வெள்ளிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் இந்த டியூஷனை வந்து ஒரு விடுமுறை நாளா அறிவிச்சது.
ம். ஆ ஆ ஆ ஆ ம்
ஒரு எல்லா இடத்துலயும் வந்து அதை நடைமுறைப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி அந்த
கட்டாயமா வந்து வெள்ளி ஞாயிறுல வைக்க கூடாது.
வைக்க கூடாது.
பின்ன வெள்ளி பின்னேரம், ஞாயிறு அரை நேரம்.
ஆனா குறிப்பிட்ட நாள்ல வந்து அதை தளர்த்தினவ திரும்பி அதை வந்து நடைமுறைப்படுத்தி திரும்பி ரகசியம் ரகசியமா அந்த நாட்கள்லையும் வந்து அந்த டியூஷனை நடத்தி கொண்டு போயிருக்கு.
அது நடக்குது, இப்ப நடக்குது. அதான் என்ன சரி, வெள்ளிக்கிழமைன்னு பார்த்தா வெள்ளிக்கிழமையில தங்களோட மதம் சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபடட்டும் பிள்ளைகள், மற்ற ஞாயிற்றுக்கிழமையில கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கட்டும், விளையாடட்டும், அப்படி ஒரு ஃபேமிலியோட டைம் இதன்னட்டும் ஒரு மன அழுத்தத்துல பிள்ளைகள் உள்ளாயிரம்ன்றதுக்கான தான் இந்த விஷயத்தை கொண்டு வந்தோம்.
அப்ப
ஆனா திருப்பி அந்த விஷயம் இல்லாம திருப்பி வெள்ளியிலையும் சரி ஞாயிறுலையும் சரி டியூஷன்கள் நடக்கிற விஷயங்கள் போய் கொண்டிருக்கு. அப்ப நான் அந்த விஷயத்தை சொல்லுவேன்.
இன்னொன்று சரி
இப்ப பொருளாதாரம் பண்ணுவாங்க, ஒரு பாடத்துக்கு வந்து 200 ரூபா படி எடுக்கணும், குறைஞ்சது குறைஞ்சது 200 ரூபா எடுக்கணும்.
குறைஞ்சது.
2200 ரூபா 1500 ரூபா வேணும் ஒரு மாதத்துல ஒரு பிள்ளை. இதே 2 பிள்ளை 3 பிள்ளைன்னு பார்த்தோம்னா அந்த மடங்குகள் கூடிக்கொண்டே போகும். அப்ப இதுவும் ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. பிள்ளைய பொறாம குறைக்கிற ஜனத்தை குறைக்கிறதுல வந்து இது ஒரு பெரிய பங்களிக்குது இல்லையே?
அது அது உண்மை.
நன்றி, வணக்கம்.
நன்றி.